ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. போன வீடியோவில் திருமணம் ஆகிற ராசிகள் எது, லக்னங்கள் எது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் நாம் திருமணம் ஆகாத ராசிகள் எது, அப்படியே திருமணம் ஆனாலும் அவர்களுக்குள் நல்ல அந்யோன்யம் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். உங்க ஜாதகத்தில் லா என்று போட்டிருக்கும் இடம்தான் உங்களோட லக்னங்க. சரி, ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ஆறு லக்னங்களும் இரட்டைப்படை ராசிகள். பொதுவா திருமணம் ஆகாத நிறைய பேருக்கு இரட்டைப்படை ராசிகள் தான் லக்னங்களாக வருங்க. அவங்களுக்கு நேர் ஏழாம் வீடும் இரட்டைப்படை லக்னமாகத்தான் வரும். பொதுவா கல்யாணம் ஆனாலும் அளவுக்கு அதிகமான டைவர்ஸில் போய் நிற்கிறவங்களும் ரிஷபம், கன்னி, கடகம், விருச்சிகம், மகரம், மீனம் போன்ற லக்னக்காரர்களாகத்தான் இருப்பாங்க. இவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் திருமண வாழ்க்கை சிறப்பு இருக்காதுங்க. மேலும் இவங்க ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ரிஷபம், கன்னி, கடகம், விருச்சிகம், மகரம், மீனம் போன்ற ராசிகளில் இருந்தாலோ அல்லது ஏழாம் அதிபதி ராகு கேதுவின் நட்சத்திரத்தில் நின்றாலோ இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பாதிப்பு நிச்சயம் ஏற்படும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல் திருமணம் ஆகிறது, கல்யாணம் பண்ணியும் டைவர்ஸ் ஆகிறது, கல்யாணம் ஆகியும் பிரிஞ்சு இருப்பது, கல்யாணம் ஆனவுடன் கணவன் அல்லது மனைவி யாராவது ஒருத்தர் இறந்து போறது, இப்படிப்பட்ட அமைப்பு உள்ளவர்கள் ரிஷபம், கன்னி, கடகம், விருச்சிகம், மகரம், மீனம் இந்த வீட்டில் லக்னமாகவோ அல்லது ராசியிலேயோ பிறந்தவர்களாகத்தான் கண்டிப்பா இருப்பாங்க. செக் பண்ணி பாருங்க, இது தொண்ணூறு சதவீதம் சரியாக வருங்க. இவங்களோட திருமண வாழ்க்கை கொஞ்சம் மைனஸ் ஆகத்தான் இருக்கும். திருமண வாழ்க்கையில் இவங்க கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. அதே மாதிரி மூன்றாம் அதிபதி இரட்டைப்படை ராசிகளில் இருந்தா திருமணம் ஆனாலும் ஒரு கட்டத்தில் தாம்பத்திய ஈடுபாட்டில் பிரச்சனை வந்தே தீருங்க. மூன்றாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் கெட்டுவிட்டால் தாம்பத்திய வாழ்க்கையில் நிச்சயம் பிரச்சனை உண்டு. இவங்களுக்கு சகோதரர்களின் உறவு கெடும், மாமனாரிடம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, தாம்பத்திய வாழ்க்கையும் பாதிக்கப்படுங்க. மூன்றாம் அதிபதி ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசிகளில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பா இவர்களுக்கு திருமணம் உண்டு, தாம்பத்திய சுகம் உண்டு, குழந்தை உண்டு. ஆனால் திருமணம் ஆகிய கொஞ்ச நாளில், அதாவது ஒரு பத்து வருடத்தில் தாம்பத்திய சுகம் என்பது குறைஞ்சிருங்க. இவங்களால ரொம்ப நாளைக்கு தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாது. மூன்றாம் அதிபதி ஏழாம் அதிபதி ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசிகளில் அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு திருமணம் ஆகாதுங்க. திருமணம் ஆனாலும் இவங்களுக்கு கண்டிப்பா தாம்பத்திய சுகம் பாதிக்கப்பட்டே தீருங்க. மூணு, ஏழு, பதினொன்னு அதிபதிகளின் திசை நடந்தாலும் இந்த இடத்திலிருந்து ஒரு கிரகம் திசாபுத்தி நடத்தினாலும் இவங்களுக்கிடையே ஏற்படும் பிரச்சனை தாம்பத்திய சுகம்தான். அதனால இவங்க டைவர்ஸ் வரைக்கும் போயிடுவாங்க, வெளியில சொல்ல மாட்டாங்க. இந்த லக்னத்தில் உங்களோட லக்னம் இருக்கா? அப்போ உங்களோட திருமண வாழ்க்கை எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.